எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு முதுகெலும்பில் பிரச்சனை இருக்கா? முதுகெலும்பில் வந்து இப்போ இந்த பேஷண்ட்டுக்கு மாதிரி L3 L4 L4 L5 L5 S1 disc bulge இருக்குது, டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருக்குது. இவருக்கு வந்து டிஸ்க் வந்து லம்பார் லெவலில் L4 L5 லெவலில் ஸ்பாண்டிலோலிஸ்திசிஸ் இருக்குது. அதாவது எலும்பு விலகி இருக்குது. எலும்பு விலகி அதன் மூலமாக ஜவ்வு விலகி இடுப்புலேருந்து காலுக்கு போகிற நரம்பு அழுத்திக்கிட்டு இருந்த பேஷண்ட்டு 72 வயசு. பட் ஆனால் அவரை பார்த்தா அப்படி தெரியாது, அவர் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பார். கம்ப்ளீட்டாகவே நல்லாவே சரியாயிட்டார். கிட்டத்தட்ட நிறைய 70-80% கிட்ட அவர் சரியாயிட்டார். ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்ட்டோட பேர் ராஜ்குமார், வயசு 72. சில வருடங்களாகவே அவருக்கு, சில வருடங்களால் கொஞ்சம் அதிகமாகவே வந்து அவருக்கு சிவியராக பேக் பெயின், இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவுறது, கால் பாதத்தில் மதமதப்பு, பேலன்ஸ் குறையிறது அப்படின்னு ரொம்ப பிரச்சனை இருந்திருக்கு. MRI scan பண்ணி பார்த்துருக்காங்க. நிறைய இடங்கள்ல அவருக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிவியர் பெயினோடையும் நடக்கவே, அதாவது வித் சப்போர்ட் அந்த மாதிரி தான் அவர் இங்கே வந்தார். பேலன்ஸும் கம்மியாக தான் இங்கே வந்தாங்க. இங்கே வந்து நாங்கள் செக் பண்ணி பார்த்தப்ப அவருக்கு L3 L4 L4 L5 L5 S1 எல்லா லெவல்லையுமே வந்து சிவியராகவே டிஸ்க் பல்ஜ் இருந்தது. இன்னும் சொல்லணும்னா L2 L3 L3 L4 L4 L5 மூணு லெவல்லையுமே அவருக்கு பிலோ 10 மில்லிமீட்டர் தான் ஸ்பைனல் கேனலோட டயமீட்டர் இருந்தது. எப்படின்னா L3 L4 9 millimetre தான் இருந்தது. L4 L5 வெறும் 6 மில்லிமீட்டர் தான் இருந்தது. இந்த அளவுக்கு அவருக்கு கம்மியாக இருந்தது. ஸோ அப்போ எந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தாலுமே அது இவ்வளோ சிம்டமேட்டிக்காக சிவியர் பெயினோட பார்க்கும்பொழுது அவர் ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லுவாங்க. பட் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லாமல் தான் நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. வந்து 13 டேஸ், நான் 10 நாள்லேருந்து 15 நாள் சொன்னேன். 10 நாளுக்குள்ளே சரி பண்ணி தரேன்னு சொன்னேன். கொஞ்சம் கூட ஆயிடுச்சு, 13 நாள் ஆயிடுச்சு. ஆனால் ஓரளவுக்கு நல்லா சரியாயிட்டாங்க. அவருக்கு வரும்பொழுது இருந்த பெயின், காலில் இருந்த மதமதப்பு எல்லாமே நல்லாவே குறைஞ்சிருச்சு. ஓரளவுக்கு வலியுமே நல்லா குறைஞ்சு ஸ்ட்ரைட்டாகவே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்பி தொடர்ந்து பயிற்சிகள் செய்யுங்க, இந்த பிரச்சனை திருப்பி கண்டினியூஸாக உங்களுக்கு வராமல் பார்த்துக்கலாம்னு சொல்லி ஃபுல்லாக அவருக்கு ஹோம் ப்ரோக்ராம் எல்லாமே கொடுத்து தான் சரி பண்ணி தான் அனுப்பிவிட்ருக்கோம். அவரோட ரிவ்யூ அவரே சொல்கிறாங்க. அவரோட ரிப்போர்ட்டை உங்களுக்கு சொல்கிறேன், பாருங்கள். Thank you.
இது ராஜ்குமார் பேஷண்டோட MRI scan report 11/9/2024 எடுத்தது. L1 L2 1.1 millimetre இருக்கு. L2 L3 0.9 தான் இருக்கு. L3 L4 0.7 தான் இருக்கு. L4 L5 0.6 தான் இருக்கு. L5 S1 1 இருக்கு. இந்த L4 L5 லெவலில் இருக்கிற அந்த 0.6உம் L3 L4 லெவலில் இருக்கிற அந்த 0.7 தான் வந்து இருக்கிறதுலே ஆபத்தானது. வெறும் 7 மில்லிமீட்டரும் 6 மில்லிமீட்டரும் தான் இருந்திருக்கு. ப்ராப்பராக அவங்களோட ரிப்போர்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா L3 L4 லெவலில் டிஸ்க் தேய்மானம் ஆயிருக்கு. டிஸ்க் பல்ஜ் ஆகி இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்ப லைட்டா அழுத்திக்கிட்டு இருக்கு. L4 L5 லெவல்ல ஸ்பாண்டிலோலிஸ்திசிஸ், அதாவது L4 L5 லெவல்ல எலும்பு ஒன்னின் மேல் ஒன்று விலகி அதே சமயம் டிஸ்க் பல்ஜ் ஆகி சேம் டைம் லேசா தேய்மானமா ஆகி இடுப்புல இருந்து காலுக்கு போற நரம்ப நல்லாவே அழுத்திக்கிட்டு இருக்கு. அதனாலதான் அவரால் கொஞ்ச நேரம் கூட நிமிர்ந்து நிக்க முடியாத சுச்சுவேஷன்ல இருந்திருக்காரு. L5 S1 லெவல்ல டிஸ்க் பல்ஜ் இருந்திருக்கு. ஸோ இதெல்லாம் தான் முக்கியமான காரணம் அவர் வந்து நல்லா நிக்க முடியல, நடக்க முடியலன்ற மாதிரி காரணம். இந்த L3 L4 L4 L5 லெவலில் டிஸ்க் ப்ராப்ளம் பெருசாக இருந்ததுனாலையும் L4 L5 லெவலில் ஸ்பாண்டிலோலிஸ்திசிஸ் இருந்ததுனாலையும் தான் அவருக்கு ஸ்பைனலில் இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. அவருக்கு ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க, Epidural Injection போட்டிருக்காங்க. போட்டும் அவருக்கு கேட்கல. எந்த ஹாஸ்பிட்டல் போனாலுமே அவர் ஆப்ரேஷன் பண்ணணுன்ற சுச்சுவேஷன் இருந்தது காரணம் இந்த ரிப்போர்ட் தான் காரணம். இப்போ அவர் இந்த 13 டேஸில் நல்லா சரியாகி நிமிர்ந்து நல்லா நடக்கிற அளவுக்கு நார்மல் ஆயிட்டாரு. ஆப்ரேஷன்லேருந்து தப்பிச்சிட்டோன்ற நம்பிக்கையோடு இங்கேருந்து கிளம்பி போயிருக்காரு. Thank you.
வணக்கம். நான் வந்து கடலூர் மாவட்டம் புவனகிரி தாலுக்கா சிலம்பிமங்கலம் ஊராட்சி சாமியார்பேட்டை கிராமத்தை சேர்ந்த மீனவ கிராமத்தை சேர்ந்த நான். என் பேர் வந்து ராஜ்குமார், அப்பா பேர் கோதண்டபாணி. நான் வந்து பேக் பெயின், அதாவது இடுப்புலேருந்து கால் ரெண்டு காலும் பேக் சைடு கடுங்கால் வரைக்கும் எனக்கு பெயின் அதிகமாக இருந்தது. அதாவது 2018க்கு முன்னையிலேருந்து அந்த வலியால் நான் வந்து சென்னையில் போய் டாக்டர்கிட்ட காட்டி நான் வந்து ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டேன். ஒரு 2 வருஷம் நல்லா இருந்தேன். அதுக்கும் பிறகு பெயின் வர ஆரம்பிச்சிடுச்சு. 2 வருஷம் நல்லா இருந்த பிறகு பெயின் வர ஆரம்பிச்சிது. அதுக்கு பிறகு நான் வந்து பெயின் வந்து மறுபடியும் வந்து ஸ்டீராய்டு போட்டுக்க சொன்னாங்க. அதை நான் வந்து பெருசாக எடுத்துக்கல. அப்புறம் சென்னையிலே மறுபடியும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது அவங்க வந்து MRI scan எடுத்தாங்க. எடுத்து பார்த்துட்டு அவங்க வந்து ஆப்ரேஷன் தான் செய்யணும், அதுக்கும் பிறகு இதுக்கு வந்து வேறு வைத்தியமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதோட நான் என்ன செஞ்சேன், சரி இங்கே மதுரையில் சன் பிசியோதெரபி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு நான் வந்து யூடியூப்பில் பார்த்தேன். யூடியூப்பில் பார்த்து அது நான் பார்த்து ஒரு 2-3 மாதம் ஆயிடுச்சு. அதுக்கு நான் வீட்டில் பிள்ளைங்க, எனக்கு 2 பிள்ளைங்க, அவங்கக்கிட்ட நான் பேசும்போது இந்த மாதிரிலாம் வந்து மதுரையில் சரி பண்ணுறாங்களாம் பேக் பெயின் சம்மந்தமாக, நம்ம அங்கே போகலாம்பான்னு சொல்லிட்டு பேசும்போது அவங்க சரி பார்க்கலாம்பா, எங்களுக்கும் ஓய்வு இல்லை, பார்க்கலாம் செய்யலான்னு சொல்லிட்டு இருந்து அதுக்கு பிறகு இப்போ ஓய்வு கிடச்சிது. டிசம்பர் 20ஆம் தேதி 19ஆம் தேதி வாக்கில் நாங்கள் வந்து மதுரைக்கு வந்தோம். மதுரைக்கு வந்து இங்கே சன் பிசியோதெரபி ஹாஸ்பிட்டலில் அண்ணா நகர் பிரான்ச்சில் வந்து நாங்கள் வந்து வைத்தியம் எடுத்துக்கிட்டேன். அதுலேருந்து 19/12/1924ஆம் தேதி இங்கே வந்து சேர்ந்தோம். சேர்ந்து இன்றைக்கி வந்து 13 நாள், இன்றைக்கி அதாவது 31/12/2024 இன்றைக்கி டிஸ்சார்ஜ் ஆகிறேன். 13 நாளும் வந்து காலையில் நான் சேர்ந்த உடனே இங்கே ஹாஸ்பிட்டலில் முறையாக பார்க்குறாங்க. பார்த்தா அப்படியே காலையில் 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அதாவது ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. 11:30 மணிக்கு டீ டைம்னு சொல்லிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் விட்றாங்க. 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டு 2 மணிக்கு கூட ஆகிடுது. பகல் 2 மணிக்கு மேலே தான் வந்து லஞ்சுக்கு அனுப்புகிறாங்க. அது வரைக்கும் தொடர்ந்து வைத்தியம் போயிட்டு தான் இருக்குது. லஞ்சுக்கு போயிட்டு 3:30க்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 3:30க்கு போயிட்டு மீண்டும் வந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும், 5:30 வரைக்கும் மறுபடியும் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குது. ஒரு 1/2 an hour tea time. அதோட 6:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மணி 9 ஆகிடுது முடிக்கிறதுக்கு. ஆனால் வைத்தியம் வந்து நான் இங்கே வந்து பார்த்துக்கிட்ட அளவில் நான் வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் விசாரித்த வகையில் ஒரு 4-5 பேர் நான் வந்த பிறகு டிஸ்சார்ஜ் ஆகி வெளியானாங்க. அவங்கள விசாரிக்கும் போது நல்லா எனக்கு வந்து நல்ல விதமாக, அதாவது ஒரு 10 நாள் அவங்க சொல்கிறாங்க, அதை விட 2 நாளோ 4 நாளோ கூடுதலாக இருந்து அவங்க உடம்ப நல்லா வைத்தியம் பார்த்து உடம்பை சரி பண்ணிக்கிட்டு நல்லா ஆயிட்டேன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து சொன்னதை நானே கேள்விப்பட்டு அவங்ககிட்ட ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ நானும் அந்த போகிறது தான் சொன்னாங்க டாக்டர் 10 நாள் சொன்னாங்க. மேற்கொண்டு ஒரு 3 நாள் இருந்து நான் பார்த்துட்டு நான் இன்றைக்கி வந்து 31ஆம் தேதியோட முடிச்சுக்கிறேன். இருந்தாலும் வந்து எனக்கு வந்து நான் வந்த வலி வந்து எனக்கு வந்து பெயின் நிற்க முடியாது. அதாவது இங்கேருந்து வாக்கிங் போகிறேன் அப்படின்னா வாக்கிங்னா ஒரு 2-3 நிமிஷம் நடக்கிறதே வந்து என்னால் கஷ்டம். நான் நடக்கும்போது எங்கேயாவது ஒரு உட்கார்றதுக்கு ஒரு கல்லோ ஒரு சேரோ மற்றபடி ஏதோ ஒரு இருந்தால் கூட உட்காரணுன்ற எண்ணம் தான் வருமே தவிர என்னால் நிற்க முடியாது. அப்படி இருந்தால் ஏதாவது இருந்தால் கூட ஒரு டூ வீலர் இருந்தாலும் கையை ஊனிக்கிட்டு தான் நிற்பேன். அதாவது எனக்கு வந்து அது சப்போர்ட் வேணும். இப்போ இங்கே வந்த பிறகு எனக்கு வந்து 70% வந்து எனக்கு குணமாயிடுச்சு. மேற்கொண்டு நிறைய வந்து எக்ஸசைஸ்லாம் பண்ண செய்ய சொல்லியிருக்கிறாங்க. நான் செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ நான் ஊருக்கு போய் நான் அதை வந்து தொடர்ந்து அந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணினேன் அப்படின்னா டாக்டருங்களே சொல்கிறாங்க அது வந்து சரியாயிடும்னு சொல்லிட்டு. முறையாக வந்து பிசியோதெரபி தான் இங்கே வந்து பார்க்குறதே டாக்டருங்க. மற்றபடி மாத்திரை மருந்தோ எதுவுமே கிடையாது. டாக்டருங்க வந்து பிசியோதெரபி படித்தவங்க பெரிய டாக்டருங்க. அவங்க கூட இருந்து செயலாற்றி அந்த காலேஜிலேயே பிசியோதெரபி சம்மந்தமாக படிச்சுட்டு தான் இங்கே டாக்டருங்கள் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. நல்லா கவனிக்கிறாங்க. நல்லா ஹாஸ்பிட்டலை பற்றி எதுவும் குறை சொல்கிறதுக்கு எனக்கு தெரியல, சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அதனால் வந்து இதை வந்து பார்க்குறவங்க வந்து இதை மேற்கொண்டு இங்கே வந்து டாக்டரை பார்க்கணும் அப்படின்னா இங்கே Sun Physiotherapy ஹாஸ்பிட்டலில் வந்து நீங்கள் பார்த்து முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு வைத்தியம் பார்த்தீங்க அப்படின்னா சரியாகுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நம்புங்க, அது நல்லதாக நடக்கும்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிறேன்.
Thank you sir.